மின்வாரிய ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசு தயாரா என்று முதலமைச்சருக்கு பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பி உள்ளாரே என்று துணை முதலமைச்சரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த துணை முதலமைச்சர் உதயநிதி stalin, அதானி முதலமைச்சர் stalin ஐ சந்தித்ததாக மீண்டும் குற்றச்சாட்டு வைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. முதல்வர் தெளிவாக சொல்லிவிட்டார், மின்துறை அமைச்சரும் தெளிவாக கூறியிருக்கிறார். இது தொடர்பான விவாதத்திற்கும் தயார் என சொல்லி இருக்கிறோம் என்றார். சட்டசபை தேர்தலில் எத்தனை முனை போட்டியிருக்கும் என்ற கேள்விக்கு தேர்தலுக்கு 1.5 ஆண்டுகள் உள்ளதால் இது குறித்து இப்போது பேச அவசியம் இல்லை என்று துணை முதலமைச்சர் பதிலளித்தார். திராவிடர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான ஆண்டு குடும்ப வருமான உச்சவரம்பை உயர்த்த வேண்டும் என்று பிரதமருக்கு முதலமைச்சர் stalin கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தின் தொன்மையை வரலாற்றை கூட அறியாமல் துணை முதலமைச்சர் உதயநிதி உள்ளார் என்று இந்து முன்னணி கருத்து தெரிவித்துள்ளது. அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துணை முதல்வர் உதயநிதி 2 நாட்கள் முன்பு சேத்துப்பட்டு மெட்ராஸ் கிறிஸ்டியன் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றார். அதில் கிறிஸ்தவர்கள் பங்களிப்பால் தான் சமூக நீதி தமிழகத்தில் வாழ்கிறது என்றும், மாணவர்களை பள்ளியில் இருந்து வெளியேற்றி குலக்கல்வியை ஏற்படுத்த மத்திய அரசு விஸ்வகர்மா திட்டத்தை அமல்படுத்தி உள்ளது என்றும் பேசினார். இதனை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. மகாகவி பாரதியார் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பெருமையாக பாடியுள்ளார். ஆனால் திமுகவினரோ பிரிட்டிஷ் ஆங்கிலேய வெள்ளைக்காரர்கள்தான் எழுத படிக்க சொல்லித் தந்தார்கள் என கூறி தமிழனுக்கு இழிவை தேடித் தருகின்றனர். விஸ்வகர்மா என்பது படைப்பின் திறமையை குறிப்பது. ஆனால் திமுகவினரோ தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு மத்திய அரசு வழங்கும் திட்டத்தை குலக்கல்வி என இகழ்ந்து பேசுகின்றனர். தமிழர்கள் இன்னமும் ஏமாளிகளாக இருப்பர் என்று திமுக தலைவர்கள் கனவு காண வேண்டாம். மொழி, இனம், ஜாதி, மாநிலம் என பேசி பேசி இந்துக்களை பிரித்தும் மற்ற மதத்தினரை அரவணைத்து செல்வதும் இனி நடக்காது. இதே திமுக அரசு மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை கலைஞர் கைவினை திட்டம் என்று கூறுகிறது. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குவதற்கான நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கும் திட்டம் என்று கூறுகிறது. இவையெல்லாம் குல தொழிலாக ஊக்கப்படுத்துவதாக கருதினால் எவ்வளவு முட்டாள்தனம். எனவே வரலாறு தெரியாமல் தமிழனுக்கு முட்டாள் பட்டம் கட்டுவதை துணை முதலமைச்சரும் திமுகவினரும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். எங்கள் கூட்டணிக்கு விஜய் வருவாரா அல்லது வேறு கூட்டணி அமைப்பாரா என்பது பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது எங்களின் கொள்கை. இப்போது எந்த தேர்தலும் நடக்கவில்லை. எனவே ஆட்சி பங்கு குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றும் விஜயின் அரசியல் வருகையை வரவேற்கிறேன் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார்.
வரும் நிதியாண்டில் 1000 தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். மகாகவி பாரதியார் பிறந்த நாளான இன்று தினமணி நாளிதழ் சார்பில் மகாகவி பாரதியார் விருது வழங்கும் விழா மதுரையில் நடைபெற்றது. மதுரை வடக்கு வெளி வீதியில் உள்ள சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் இன்று பிற்பகல் இந்த விழா நடைபெற்றது. உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு GR Swaminathan சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சுதந்திர போராட்ட வீரரும் ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியுமான லட்சுமிகாந்தன் பாரதிக்கு மகாகவி பாரதியார் விருதை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விருதுடன் ரூபாய் 1 லட்சத்திற்கான காசோலையும் விருதாளருக்கு வழங்கப்பட்டது. சென்னையில் பகுதி நேர ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டதற்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறையில் 12 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை முற்றுகையிடும் போராட்டம் நடத்த முயன்றனர். இந்நிலையில் அவர்கள் மீது கடுமையான ஒடுக்குமுறைகளை தமிழக அரசு கட்டவிழ்த்து விட்டுள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. பகுதி நேர சிறப்பாசிரியர் பணி நிலைப்பு செய்யப்படுவர் என தேர்தல் வாக்குறுதி அளித்துவிட்டு நிறைவேற்றாத திமுக அரசின் துரோகம் மற்றும் அடக்குமுறைக்கு வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பகுதி நேர ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தக்க பாடம் புகட்டுவர் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் கண்டனம் தெரிவித்துள்ளார். குவைத்தில் பணியாற்றிய போது அங்குள்ள வங்கியில் 700 கோடி ரூபாய் வரை கடன் பெற்று திரும்ப செலுத்தாமல் அந்நாட்டை விட்டு தப்பியதாக கேரளாவைச் சேர்ந்த 1400க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலானோர் செவிலியர்களாக அந்நாட்டில் பணியாற்றியவர்கள் ஆவர். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கு தொடர்பான CBI சிறப்பு நீதிமன்ற விசாரணை ஒரு மாதத்திற்குள் நிறைவடையக்கூடும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தேசிய அளவில் எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணிக்கு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி தலைமை வகிக்க வேண்டும் என்ற கருத்துக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. மம்தாவின் தலைமைக்கு தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் ஏற்கனவே ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் லாலு பிரசாத்தும் மம்தா தலைமைக்கு ஆதரவாக கருத்து கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகள் அணியில் முன்னிலை வகிக்கும் காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்திக்கு இது பின்னடைவாக கருதப்படுகிறது. மாலத்தீவு கல்லூரியின் புனரமைப்பு பணிகளுக்கு 8.5 மில்லியன் மாலத்தீவு ரூபியாவை இந்தியா நன்கொடையாக அளித்துள்ளது. நாட்டில் காசநோய் பாதிப்புகளை முற்றிலும் ஒழிப்பதே பிரதமர் மோடி தலைமையிலான அரசின் நோக்கமாகும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளாக நாட்டிலிருந்து காசநோயை ஒழிக்க பல்வேறு முன்னெடுப்புகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் இதை அங்கீகரிக்கும் வகையில் உலக சுகாதார நிறுவனம் அரசை பாராட்டியுள்ளதாகவும் JP Nadda கூறியுள்ளார்.